இந்த ஏமாத்துகிற வேலையை எப்படி நம்ம அரசாங்கம் நம்ம அதை முறியடிக்கிற ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தினாலும் அதை ஏதாவது ஒரு வழியில் அதை மடக்கிடுறாங்க அல்லது மயக்கிடுறாங்க. ஏன்னா எப்படி பார்த்துட்டாலும் இப்போ தமிழ்நாட்டை எடுத்துட்டோம்னா டிஎம்கே பார்ட்டி அவங்க நிறைய காசு கொடுத்து ஊடகத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் என்ன அவங்கள எதிர்த்து அதாவது ஊழல், அப்புறம் ஏமாத்துறது, திருட்டு, கொள்ளை, கற்பழிப்பு, அப்புறம் கொலை, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான சீட்டிங் விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஏமாற்றி பணம் பறிக்கிறது அப்படின்னா நிறைய விஷயங்களை அடுக்கிட்டே போகலாம். அந்த மாதிரியான விஷயங்களில் இன்னும் எப்படி நம்ம புதுசாக நம்ம இன்டெலிஜென்ஸ் ஒரு ஃபீல்டு இதில் நம்ம ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக கொண்டு வரலாம், ஒரு வெளிப்படைத்தன்மையோட புலனாய்வு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு காணொலி தான் இது. இந்த காணொலி என்ன தலைப்பு பார்த்தோம்னா ஒரு பழைய தலைப்பினுடைய இரண்டாவது பாகம், AWARENESS AGAINST CHEATING should be increase to the people very often more. அதாவது இந்த ஏமாற்று வேலைக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை மக்கள்கிட்ட அடிக்கடி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கணும். அந்த தலைப்பினுடைய இரண்டாவது பாகம். அனைத்து பண்பாட்டு நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலி AWARENESS AGAINST CHEATING should be increased in people more than now. அதாவது ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் நம்ம அப்போ இருக்கிற சூழ்நிலையை விட, அப்போ இருக்கிற விழிப்புணர்வை விட அதிகமாக ஏற்படுத்திக்கிட்டே போனோம் மக்கள் மத்தியில். எதை பற்றினதுன்னா சீட்டிங், ஏமாற்று வேலையை பற்றினது தான். நீங்கள் மக்கள் ஏமாந்தால் தான் அவங்கக்கிட்ட கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்ணுறது, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, ஏமாற்றுவது, நிறையா ஒரு தவறான ஃபால்ஸ் கமிட்மெண்ட்ஸ்னு சொல்கிற அந்த தவறான உடன்படிக்கைகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி ஏகப்பட்டது அடுக்கிட்டே நம்ம போகலாம். இதில் ஏன் என்ன அப்படி ஃபால்ஸு ஒரு கமிட்மெண்ட்டோ இல்லது வேறு என்னென்ன விஷயங்களோ ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அதாவது ஒரு ஒரு மனுஷன் ஒருத்தர்கிட்ட போய் ஒரு குடிகாரர், ஒரு என்ன சொல்கிறது, முடா குடிகாரர், மதுப்பிரியர், அவர் ஒரு 100 ரூபா, 600 ரூபா இல்லை ஒரு 500 ரூபா போதை ஏற்றுறதுக்காக, ஒரு டாஸ்மாக் போகிறதுக்காக காசு ஏதாவது பேசி, ஏதாவது ஒரு வேலை செஞ்சு, இல்லை ஏதாவது மனசு மயக்கிற மாதிரி பேசி, ஒரு உயர்வாக பேசி, அந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஒரு காசு வாங்கினாலும் அதுவுமே வந்து ஒரு ஏமாத்துகிற வேலை தான். அதே மாதிரி இப்போ சமீபமாக இதில் கொங்கு மண்டலத்தில் பல்லடம் மாதிரியான பகுதியில் நாமக்கல்லையுமே நடந்திருக்கு பார்த்தீங்களா. தனிமையில் இருக்கக்கூடியவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு அங்கே வேலை செய்கிற மாதிரி வேலை செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய அதாவது அந்த தோட்டத்து உரிமையாளர் இல்லைன்னா வயசானவங்களை குறி வச்சு என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்க அந்த அங்கே இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்கிறது, நகை திருடுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுறதா இருக்கட்டும், அல்லது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நகையில் கொண்டாந்து முதலீடு பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் லோன் வாங்கி கொடுக்குறோம், நாங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு ஷூரிட்டி கொடுக்குறோம், அதை கொடுக்குறோம், இதை கொடுக்குறோம், அப்புறம் என்னென்னமோலாம் ஒரு ஃபால்ஸு கமிட்மெண்ட்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து மக்களோட மனசை மயக்கி அவங்களோட வாழ்வாதாரத்தை சிதைச்சி ஒரு பணம் பறிக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்கள நம்ம என்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சொசைட்டியை ஒரு சமூகத்தை கட்டமைச்சு அதுக்கு அவங்களுக்கு எதிராக நம்ம நடத்தினாலும் எப்படியாவது ஏமாத்துறவங்க ஏமாற்றிட்டு தான் இருக்கிறாங்க. இதில் ஒரு நீண்ட காலமாக ஒரு 40 50 40 மட்டும் இல்லை, 50 வருடங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிமுக கட்சினால் கூட அது இன்னும் முழுமையாக என்ன சொல்கிறது, தடுத்து நிறுத்த முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க அடுத்தடுத்த தலைமுறையினரை ஒரு மனசை மாற்றிடுறாங்க. நீ போய் திருடு, நீ போய் கொள்ளையடி, நீ கொலை பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுனால தான் என்ன ஆகுதுன்னா, இந்த சம்பவம், இந்த ஒரு சீட்டிங் அப்படின்னு சொல்கிற சீட்டிங்கோ இதுக்கு கீழே தான் எல்லாமே வரும். கொலையாக இருக்கட்டும், கொள்ளையாக இருக்கட்டும், கற்பழிப்பாக இருக்கட்டும், அல்லது வேறு எல்லா விதமான ஒரு தேச துரோகம், சமூக விரோத செயல்களுமே இதுக்கு கீழே தான், சீட்டிங்கில் தான் வருது எல்லாமே. அதில் நம்ம பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள்லாம் நம்ம உடனுக்குடனே இன்றைக்கி நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். அந்தளவுக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த நம்ம அரசியலமைப்பினுடைய நடவடிக்கைகள் தீவிரமாயிடுச்சு. ஆனாலும் இன்னமும் வந்து ஏன்னா நம்ம நாடு ஜனநாயக நாடு, ஜனநாயக கட்டமைப்பு மட்டுமே ஒரு சுத்தமான தேன் எப்படி அதே மாதிரி ஒரு சுத்தமான ஜனநாயக கட்டமைப்பு அப்படின்னா அது நம்ம இந்தியா தான் எல்லா நாடுகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. ஸோ அதில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த ஒரு எதிர்கால சந்ததியினர், ஒரு குழந்தைய பிறந்து வளர்ந்து வராங்க அப்படின்னா, அவங்க நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க அப்படின்னா, ஒரு பொழைப்புக்காக, ஒரு சாப்பாட்டுக்காக, ஒரு ஒரு வசதி வாய்ப்புக்காக போய் மற்றவங்கள அணுகி அவங்க ஒரு குறுக்கு வழியில் செயல்படுறாங்க அப்படின்னா, அவங்க மனநிலையை நம்ம மாற்றுற மாதிரி இந்த இன்டெலிஜென்ஸை ஒரு என்ன சொல்கிறது, இன்டெலிஜென்ஸு ஃபீல்டில் நம்ம வந்து அதை ஒரு என்லார்ஜ் பண்ணணும், மிகப்பெரிய அளவில் விரிவுபடுத்தணும். அதுக்கு காரணம் என்ன, அதனுடைய நோக்கம் என்னென்னு பார்த்துட்டோம்னா, அவங்க ஒரு இளைய தலைமுறையினராக இருக்கலாம், அவங்க என்ன நடக்குது சமூகத்தில், என்னென்ன நடக்குது, எந்த மாதிரியான ஒரு சமூக விரோதிகள் எதிர்கால சந்ததியினரை ஒரு மனசு மாற்றுறாங்க, இல்லை ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது என்ன பண்ணுன்னா, நம்ம ஒவ்வொரு இடத்துலையுமே அவங்க ஒருத்தர் இப்போ 12வது முடிக்கிறாங்க அப்படின்னா, நல்ல டேலண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த எப்பயும் வந்து ஒரு ஒரு ஊராக இருக்கட்டும், அல்லது ஒரு நகராட்சியாக இருக்கட்டும், அல்லது மாநகராட்சியாக இருக்கட்டும், அதில் ஒரு பகுதியாக இருக்கட்டும், வார்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அங்கே எப்படியும் ஒரு திறமையான ஒரு பையனாவது, ஒரு தெருவுக்கு ஒரு பையனாவது இருப்பான் கண்டிப்பாக. ஏன்னா அவன் அந்த மாதிரியான பசங்கள்லாம் நீங்கள் இப்போ என்னுடைய டீமில் எடுத்துக்கோங்க, என்னுடைய டீமில் இன்டெலிஜென்ஸான இது ஃபீல்டுக்கு இந்த என்ன சொல்கிறது, இந்த ஒரு ரிசர்ச் இதுக்குள்ளார வரதுக்கு முன்னாடி, நான் பார்க்குற அந்த இன்டெலிஜென்ஸ் இதுக்குள்ளார வரதுக்கு முன்னாடி, இந்த புலனாய்வுக்கு வரதுக்கு முன்னாடி ஏதேதோ வேலையில் தவறுலாம் பண்ணவங்களாம் இருக்காங்க, திருடினவங்களாம் இருக்காங்க, பிக் பாக்கெட் அடித்தவங்களாம் கூட வந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் எடுங்க பார்க்கலாம், மாவோயிஸ்ட்டு மார்க்சிஸ்ட்டு அது இதுன்னு சொல்கிற மாதிரி எண்ணற்ற ஒரு என்ன சொல்கிறது அந்த குழுக்களை அந்த ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு அது ஒரு தீவிரவாத கும்பல்கள்லாம் இன்றைக்கி நம்ம அதை திருத்தி தான் மாற்றிட்டோம். இன்னும் இருக்கக்கூடியது ஒரு 18 ஒரு 15 என்னமோ தான். அவங்களே நம்ம நாளைக்கு நம்ம திருத்திடணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்கள திருத்தினதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு வேலை, ஒரு நிரந்தரமாக என்ன சொல்கிறதுன்னா சமூகத்துக்குள்ளார ஒரு தவறு நடக்கிறதுக்கு அது ஒரு தொடக்கமாக இருக்கிறதே வந்து காமிக்கக்கூடியது இந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் தான். எங்கேயா இருந்தாலும் மூலை முடுக்கெல்லாம் எப்படியும் அந்த புலனாய்வு அப்படிங்கிறது நல்ல ஒரு திறமையாக செயல்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா எப்படி எப்பேற்பட்ட பிரச்சனையும் கண்டுபிடிச்சிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படின்னா ஒரு சரியான இன்னும் ஒரு பரவுதல் இல்லாமல் இருக்குது. இப்போ மக்கள் வசிக்கிறாங்க ஒரு இடத்துல குடியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளார போய் அரசியல்வாதிகளே ஏதாவது சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் குழப்பம் வர மாதிரி பேசி அங்கே குழப்பத்தை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. வாய் வச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்லை. ஆனால் இது தெரியாமல் நடக்கிற விஷயம், ஒரு வெளிப்பாடுத்தன்மை இருக்குது. வெளியில் நம்ம பார்க்குறோம், நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதுக்கப்புறம் அவங்கள பற்றின ஒரு பின்னூட்டங்களை கொடுக்குறோம், அவங்கள பற்றின ஒரு குறைபாடுகளை சொல்கிறோம், அவங்கள மேலே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நம்ம சொல்கிறோம், அதை நம்ம திருத்திக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வெளியில் வராத விஷயங்கள் எத்தனை இருக்குது. அந்த வெளியில் வராத விஷயங்கள் எப்படி மூடி மறைக்கப்படுது? மூடி மறைக்கப்படுறதுனால தான் என்ன ஆகுதுன்னா அந்த விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டு இந்த சீட் பண்ணுற சீட்டர்ஸ் நிறைய பேர் உருவாகுறாங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்து போய் பார்த்துக்கோங்க. நம்ம அரசாங்கம், நம்ம அரசியலமைப்பு கொண்டு வர நலத்திட்டங்கள் கொண்டு போய் சேரக்கூடாதுன்னே வந்து எவ்வளோ எதிர்கட்சிகளே எவ்வளவோ வேலைகளை பார்க்குறாங்க. அதாவது ஆட்சியில் இல்லை அப்படின்னா எக்கச்சக்கமான வேலைகளை பார்க்குறாங்க. ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய இப்போ மத்தியில் பிரதமர் அவர்களுடைய ஆட்சி இல்லாமல் இருந்ததுன்னா இன்னும் என்ன எக்கச்சக்கமான கொலை கொள்ளைகள் ஏமாற்று வேலைகள் எல்லாம் நிறையா போயிருந்துருக்கும். ஆனால் இதில் நான் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த புலனாய்வுத்துறையை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் சொல்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் ஒரு பதிவு பண்ணுறதுக்கு ஆரம்பித்தேன். அதாவது நம்ம எப்படின்னா நான் அந்த ஒரு வேர்லேருந்தே அந்த ஒரு செடி ஒரு மரமானது மரக்கன்றுலேருந்து முளைச்சி வந்து வேர் துளிர் விட ஆரம்பிச்சதுலேருந்தே நம்ம அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா தான் அது நல்ல செழிப்பாக நல்ல உயரமாக வளரும் அந்த மரம். அப்படி நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய இயற்கையோடைய கட்டுப்பாட்டில் விட்டுட்டோம்னா மழை பெய்யறதை பொறுத்து அது வளரும். அது மாதிரி இந்த இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத நம்ம இது நாள் வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது ஒரு க்ளோஸ்டு என்க்ளோஸ்டாகவே வச்சுருந்தோம், ஒரு ரகசியமாக வச்சுருந்தோம். ஏன்னா அந்த ரகசியமாக வச்சுருந்தது நிறைய விஷயங்கள் வெளியில் போயிடக்கூடாது, வெளியில் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அந்த இன்டெலிஜென்ஸ் எப்படின்னா இது கொஞ்சம் ஒரு மேலோட்டமான விஷயத்துக்கு இன்னும் வரவே இல்லை புலனாய்வு அப்படிங்கிறது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு இளைஞராக இருக்கும்போது இப்போ சமீபமாக நம்ம எவ்வளோ விஷயங்கள் பார்த்துருவோம். ஒரு இடத்துல போய் ஒரு வார்டு மெம்பரை தட்டி கேட்டதில் அந்த வார்டு மெம்பரை போட்டு அடிச்சதுல அந்த பையன் இறந்து போயிட்டான். அதே மாதிரி ஒரு ரேஷன் கடையில் போய் ஒரு பையன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஏன் வந்து எனக்கு அரிசி கொடுக்கல, ஏன் வந்து எனக்கு வந்து அரிசியில் வந்து இவ்வளவு கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தட்டி கேட்டிருக்கிறான். அதே மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அதுவும் பார்த்துட்டோம்னா நல்லா என்ன சொல்கிறதுன்னா, அப்போ அந்த ஒரு பதுமை பருவத்தில் துளிர்விட்டு நல்லா வளர்ந்து வர பசங்க அந்த தலைமுறையினர் எப்படி இருக்காங்கன்னா நல்லா நல்லா சூட்டோடு இருக்கிறாங்க. எந்த ஒரு தப்புனாலும் வெளியில் கொண்டு வந்து காமிக்கிற மாதிரி. அப்போ அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கணும். சப்போர்ட்டு இருக்குது அப்படின்னா அந்த சப்போர்ட் எப்படி இருக்கணும், ஆதரவு எப்படி இருக்கணும்னா நல்ல ஒரு புலனாய்வு சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். அந்த இடத்துல போய் ஒரு ரேஷன் கடையில் ஏன் எனக்கு துவரம் பருப்பு கொடுக்கல, ஏன் நான் வந்து கேட்கும்போது இல்லைன்னு சொல்லிட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் நீ உள்ளே வச்சுருக்கிற அப்படின்னு கேட்குறாப்புல அப்படின்னா அந்த ரேஷன் கடையில் இருக்கிற அந்த பொய் பேசினா அல்லது தவறு செஞ்ச நபரை அதே இடத்துல தண்டிக்கிற உரிமை அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த ஒரு உரிமை யாருக்கு இருக்கும்? அந்த உரிமை அங்கே கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறது அந்த தவறினுடைய தகவல்களை சேகரித்து பொதுமக்களுக்கு இந்த இடத்துல இந்த ரேஷன் கடையில் இத்தனை தவறு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் கூப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா அந்த ஒரு அதிகாரம் அவங்களுக்கு போய் சேரணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் வந்து ஏற்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதுவே ஒரு விஏஓ ஆஃபீஸாக இருக்கட்டும், அல்லது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், இல்லை கலெக்டர் ஆஃபீஸாகவே இருக்கட்டுங்களேன், அங்கே இந்த மாதிரியான ஒரு பசங்க போகும்போது அங்கே ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு இன்டெலிஜென்ஸ் செட்டப்பை ஒரு ஸ்ட்ரக்சரை அங்கே நம்ம பில்டு பண்ணணும். அந்த ஒரு கட்டமைப்பை நம்ம அங்கே ஏற்படுத்தணும். அப்போ என்ன ஆகும்னா அங்கே வரக்கூடிய அந்த ஒரு பையனாக இருக்கட்டும், அல்லது ஒரு இளைஞராக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டுங்களேன், ஒரு முதியவராக கூட இருக்கட்டும், அல்லது ஒரு பெண்மணியாக கூட இருக்கட்டும், நான் இந்த மாதிரி இந்த இடத்துல லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்ணுறாங்கன்னு அப்படிங்கிற கண்காணிக்க வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க என்ன பண்ணணும்னா தைரியமாக உள்ளே போய் அந்த தகவல்களை சேகரிக்கணும். இல்லைன்னா வந்து தகவல்களை எடுக்கிற மாதிரியான ஒரு வசதி வாய்ப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி ஏற்படுத்தி கொடுத்தோம்னா என்ன ஆகும் தெரியுங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தடுத்தது அந்த மாதிரி தகவல்களை சேகரித்து நம்ம யாருக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். இன்னொன்று, இப்போ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கலெக்டர் ஆஃபீஸ் போகிறாங்க அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸில் என்னென்ன தவறு நடக்குது. ஏன்னா இப்போ நான் இன்றைக்கி நம்ம செய்தியில் பார்க்குறோம், செய்தி நிறுவனம் போய் ஊடகங்கள் செய்தியில் எடுக்கிறாங்க. ஏன்னா நம்ம இந்த இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் ஒரு புலனாய்வு அப்படிங்கிறது ஒரு ரகசியமாக தான் வச்சுருக்கோம். அதுக்கு காரணம் அதில் இருக்கிற விஷயம் வெளியில் போச்சுன்னா குற்றவாளிகள் தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக. ஆனால் அந்த இன்டெலிஜென்ஸையே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி அவங்க மக்களையே நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கவுங்க பகுதி தொகுதியில் இருக்கக்கூடிய குற்றங்கள் அதை செய்தியில் காமிக்கிறதா இருக்கட்டும் அல்லது செய்தியில் வராததாக இருக்கட்டும், அது என்ன பண்ணணும்னா இன்டெலிஜென்ஸ்க்கு கொண்டு வரணும். இன்டெலிஜென்ஸ்க்கு கொண்டு வந்துட்டு நீங்கள் இதை இப்போ பாஜக கட்சியில் அண்ணாமலை இருக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த அண்ணாமலை கையிலே கொடுத்து இந்தந்த தொகுதியில் என்னென்ன குற்றங்கள் நடந்திருக்குங்க, இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்ச செய்தி, இந்தந்த டேட்டில் இந்தந்த நேரத்தில் அது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எடுத்து பேசிக்கிட்டே இருக்கணும் அந்த ஆளுங்கட்சிக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எவன் எவன் என்னென்ன ஏமாற்றி அங்கேருந்து பணத்தை சம்பாரிச்சோ அல்லது ஒரு பொருளை திருட்டியோ இல்லை யாராவது ஏமாற்றியோ அங்கேருந்து ஒரு மூலதனத்தை எடுத்துகிட்டு கொண்டு போய் வேறு பக்கம் முதலீடு பண்ணவோ இல்லை வேறு ஒருத்தவங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவன் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வெட்ட வெளிச்சமாக வெளியில் வந்துடும். இந்த புலனாய்வுங்கிறது நம்ம கண்டிப்பாக ஆபத்து நிறைஞ்சதாக தான் இருக்கும். ஆனால் அந்த ஆபத்தை ஏதோ ஒரு 4 பேர் 5 பேருக்கு கொடுத்தா ஆபத்தானதாக இருக்கும். நீங்கள் ஒட்டு மொத்தமாக லட்சக்கணக்கான மக்களுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் லட்சக்கணக்கான ஒருத்தரை அடித்து சாய்ச்சா கூட இன்னொருத்தர் அடுத்தது வந்துடுவாங்க. ஏன் இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த பிரச்சனை நடந்தது, அதுக்கு தகவல்களை சேகரிச்சுட்டு இருந்தார், அவர் இன்றைக்கி இறந்துட்டார், இல்லை வந்து காணாமல் போயிட்டார், அந்த மாதிரியான விஷயங்களை தோண்டத்துக்கு அடுத்தது வருவாங்க. அப்போ இந்த ஒரு புலனாய்வை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும். ஏன்னா இத்தனை காலமாக அந்த இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய புலனாய்வு அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கு அப்படின்னா ஒரு மறைக்கப்பட்ட ஒரு ரகசியமாகவே இருந்திருக்கு. மறைக்கப்பட வேண்டிய ரகசியம் மறைக்கப்பட்டு கொண்டே இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு வெளிப்படைத்தன்மையோடு பேச வேண்டிய விஷயங்கள், சமூக பிரச்சனைகள்லாம் வெளியில் பேச முடியாத மாதிரி இருக்குது. இப்போ சில இடங்களில் ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு தவறான விஷயமோ அதை வெளியில் கொண்டாந்து அவங்கள முகத்தை காமிச்சு நம்மளால் பேச முடியாது. ஆனால் இந்த புலனாய்வுனால் பேச முடியும். ஆனால் இந்த புலனாய்வு அப்படிங்கிறது ரகசியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்று இருக்கட்டும், இன்னொன்று வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம ஏற்படுத்துவோம். அப்படி வெளிப்படையாக பேசக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னா கண்டிப்பாக நமக்கு என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா மக்களினுடைய ஒரு பங்களிப்புங்கிறது கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும், வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சு. இப்போ ஒருத்தங்க ஏமாத்துறதுக்காக இப்போ சொந்தக்காரங்களே இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஈமு கோழி வாங்கி கொடுப்பா, அதில் ஒரு 10 லட்ச ரூபா முதலீடு பண்ணுப்பா, உனக்கு இன்னும் ஒரு வருஷத்தில் அது 2 மடங்கு 20 லட்சமாக கிடைக்கும். இந்த மாதிரி அந்த கோழியினுடைய தோல், அப்புறம் அதனுடைய மாமிச கறி, இந்த சதை பகுதி, அப்புறம் முட்டை, இதெல்லாமே அவங்க எடுத்துக்குவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து ஏமாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் அந்த தெருவில் அந்த பகுதியில் தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ் பர்சன் கிட்ட போய் நீங்கள் ரகசியமாக ஒரு இது கொடுத்துருங்க, தகவல்களை கொடுத்துருங்க. இந்த மாதிரி இன்டெலிஜென்ஸ் ஒன்று இருக்கிறத என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு வெளிப்படைத்தன்மையோட ஒரே நேரத்தில் அந்த கட்டமைப்பை கட்டமைச்சிட்டு அங்கே அது மூலமாக எல்லா இடத்துலையும் அவங்க இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பை, ஒரு என்ன செட்டப்லாம் இல்லை, ஒரு ரியாலிட்டி, அது ஒரு ரியாலிட்டி ஃபங்க்ஷன் நம்ம க்ரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஒரே டைமில் ஆக்டிவேட் பண்ணிடணும். ஒரே டைமில் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த நேரத்தில் ஒவ்வொரு மணி நேரமும் நம்ம இன்டெலிஜென்ஸில் நம்ம கண்காணிச்சிட்டே இருக்கணும். இப்போ செய்தி சேனல் ஒன்று போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சன் நியூஸில் வந்து இது மாதிரி ஒரு நபர் விஷம் குடித்து 4வது மாடியிலிருந்து விழுந்து தற்கொலை பண்ணிட்டார் அப்படின்னு ஒரு பொய்யான செய்தி போடுறான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த நபரை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அங்கே இருக்கிற ஒரு யாராவது ஒரு திமுக நிர்வாகி, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அடித்து கொன்று தள்ளியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை மறைக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா இது மாதிரி பல விஷயங்கள் மறைச்சிருந்துருப்பாங்க. இந்த இதில் Sun News, Sun TV news அப்படிங்கிறதுல நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கும்போதே நிறைய செய்திகள்லாம் பொய் பொய்யாலாம் பொய் பொருளையெல்லாம் சொல்லியிருந்துருக்குறாங்க. அந்த மாதிரி அது ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறேன். அதை பற்றின உண்மையான இதுக்கு நான் போகலை. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய்யான விஷயம் எடுத்தாங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ் பர்சனை கூப்பிட்டு என்ன நடந்துச்சு, இங்கே மீடியா என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அங்கிருந்தே கண்காணிச்சிட்டு இருந்தீங்களா கடந்த ஒரு வருடம் அல்லது 2 வருடங்கள், இல்லைன்னா அந்த நபரினுடைய வாழ்நாட்களில் யார் யாரெல்லாம் சந்தித்தார், யார் யாரெல்லாம் பேசினார், எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாதாரம் வாழ்க்கை முறை அவருக்கு இருந்தது, அப்போ அவர் உண்மையாகவே விஷம் குடித்து தற்கொலை பண்ணிட்டாரா இல்லை வேறு ஏதாவது காரணமா அப்படிங்க நம்ம பர்ஃபெக்டாக என்ன பண்ணோம்னா அதில் கண்டுபிடிச்சி அது செய்தி நிறுவனம் வெளியிடுறதுக்கு வெளியிட்டாலும் அதை பற்றின உண்மையான தகவலை நம்ம என்ன பண்ணிடலாம்னா உடனுக்குடனே ஒரு அந்த தகவலை எடுத்து நம்ம வேற ஒரு ஊடகம் மூலமாக நம்ம கண்டிப்பாக வெளியிடலாம். அப்படி வெளியிட்டோம்னா என்ன ஆகும்னா மக்கள் மத்தியில் என்னென்ன மாதிரியான ஒரு தவறான ஒரு அமைப்புகள் நம்ம சமூகத்தில் கலந்துருக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து மக்களாகவே ஒரு காலப்போக்கில் புரிஞ்சுக்குவாங்க. அப்படியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுருச்சு, அப்படியான ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம நாட்டுக்குள்ளார எந்த ஒரு சமூக விரோத கும்பலாலும் நுழைய முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிடலாம்னா நம்மளுடைய நாட்டினுடைய கட்டமைப்பை ஏற்படுத்திக்கலாம். அப்போ பாதுகாப்பாக நம்ம நாட்டில் ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இஸ்லாமியர்கள்னால் அவங்களுடைய வழிபாடை மேற்கொள்ளலாம், ஹிந்து மதத்தினர்னா அவங்களுடைய வழிபாடை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு அன்றாடங்காட்சின்னா அவங்க வேலைக்கு போயிட்டு வரது பார்க்கலாம். ஒரு பெண்கள்னால் அவங்க சரியாக வேலைக்கு போயிட்டு சரியான நேரத்துக்கு வீடு வந்து சேரலாம். அதே மாதிரி எங்கேயும் ஆபத்துகள் இல்லாத ஒரு சூழலை ஏற்பட்டுடலாம். இன்னொன்று, ஒரு சின்ன குழந்த எங்கேயாவது தன்னுடைய வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டுக்கு போகுது, இல்லை ஒரு பெண்மணி ஒரு அவங்களோட வீட்டிலேருந்து ஒரு கடைக்கு ஒரு மளிகை சாமான் வாங்க போகிறாங்க, இடையில யாராவது வழி மறிக்கிறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனை கூட இந்த இன்டெலிஜென்ஸு இவங்களை வச்சு நம்ம கண்காணிக்கலாம். அதுக்கு நம்ம ட்ரோன்லாம் எவ்வளோ இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்தியா ட்ரோன்கள் நிறையா விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. அதாவது இப்போ போருக்கான இதையும் வாங்கியிருக்கிறாங்க, இன்னொன்று நம்மளை கண்காணிக்கிற ட்ரோன்களையும் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான என்ன சொல்கிறது, அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் நம்ம யூஸ் பண்ணி நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணலான்னா மக்களுடைய பாதுகாப்பை இன்னும் உறுதிப்படுத்தலாம். இன்னொன்று மக்களை ஏமாற்ற மாதிரியும் மக்களுடைய பொருளாதாரம் பாதிக்காம அந்த மாதிரியும், இன்னொன்று அடித்தட்டு நிலையிலேருந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை ஒரு மேம்பட்ட நிலைக்கு உயர்த்துற மாதிரியான ஒரு நலத்திட்டங்களை ஏற்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிற மாதிரி இப்போ நான் இன்டெலிஜென்ஸ் சொன்னது ஏற்கனவே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸோட சேர்த்து இதுக்கு வந்து குழப்பிக்காதீங்க. இன்டெலிஜென்ஸ் புலனாய்வு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் இருக்கிற புலனாய்வு எப்படி இருக்குது? இப்போ போலீஸ் ஸ்டேஷனே இருக்கணும், போலீஸ் ஸ்டேஷனில் காவலர்கள் இருக்காங்கன்னா காவலர்களுமே இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஆட்களை வச்சுருக்கிறாங்க. ஆட்களை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா கண்காணிக்கிறாங்க. கண்காணித்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தேவையான தகவல்களை சேகரிச்சுக்கிறாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு தேவையான செயல்களை, தேவையான வசதிகளை என்ன சொல்கிறது, ஒரு செயலாக்கத்தெல்லாம் சமூகத்தில் ஏற்படுத்தி அவங்களுடைய இதுபடி இருக்கிறாங்க. ஆனால் இந்த இன்டெலிஜென்ஸ் அப்படி இருக்கக்கூடாது. இன்டெலிஜென்ஸில் இருக்கக்கூடியவங்க, புலனாய்வில் இருக்கக்கூடியவங்க அப்படி இருக்கக்கூடாது. இப்போ எப்படி நிறையா யூடியூப் சேனல்லாம் அவங்களும் ஒரு இன்டெலிஜென்ஸ் மாதிரிலாம் செயல்பட்டு நிறைய தகவல்களை சேகரித்து வெளியே கொண்டு வராங்களோ அது மாதிரி அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கணும். அது எப்படின்னா சரியான உண்மையை வெளியில் கொண்டு வரணும். சரியான உண்மையை வெளியில் கொண்டு வரது மட்டும் இல்லாமல் மக்கள் பாதிக்காத மாதிரியான ஒரு நிலைமையை ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்துனாங்கன்னா என்ன ஆகும்னா கண்டிப்பாக நம்ம நாட்டுக்குள்ளார வறட்சி அப்படிங்கிற ஒன்று எங்கேயும் இருக்காது. வறட்சியோ இல்லை வந்து அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சத்துலேயோ என்ன ஆகும்னா விலகி போயிடும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஆய்வு கருத்து. ஆய்வு கருத்துன்னு சொல்கிறத விட என்னுடைய தனிப்பட்ட ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு பகுத்தாய்வுன்னே நான் சொல்லலாம். நான் இது தனிப்பட்ட விதத்தில் நிறையா யோசித்து பார்த்தேன், மக்களுக்கு எப்படி எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்புலாம் இருக்குது, அதை நம்ம இன்டெலிஜென்ஸ் மூலமாக இன்டெலிஜென்ஸை ஒரு மையமாக வச்சு நம்ம அதை எப்படி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சதில் கிடைச்ச ஒரு ஐடியா. ஸோ இதை என்ன பண்ணுங்கன்னா யார் கேட்டாலும் பார்த்தாலும் நீங்கள் உங்கள் தரப்பில் ஆய்வு செய்யுங்க. அது இந்தியன் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அதை நல்லா ஒரு டீப்பாக ஆழமாக இதை ஆய்வு செஞ்சு பாருங்கள். ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு இதில் இருந்து எப்படி நமக்கு மக்களுக்குன்னு ஒரு பெஸ்ட்டு சர்வீஸ், சிறப்பான ஒரு சேவை கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நடைமுறை அமலாக்கத்தில் ஒரு ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்ட்டில் நீங்கள் கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புதிய ஒரு அணுகுமுறைகளை கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரோட்டில் படுத்து பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்குறவங்களா இருக்கட்டும், இல்லை என்ன சொல்கிறது ஒரு நடுத்தர வர்க்கமாக இருக்கட்டும், ஒரு சேரி பகுதியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது ஒரு பெரிய கட்டடத்தில் ஒரு பணக்கார வசதி வாழ்க்கையை வாழ்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு இது என்ன ஆகும்னா இந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். கண்டிப்பாக அவங்கள யாரும் நாளைக்கு ஏமாத்துறதுக்கோ இல்லைன்னா ஒரு தாக்கவோ வந்து முற்பட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன ஆகணும், நம்ம எல்லா மக்களையும் நம்ம நாட்டில் ஒரு உயர்தர மக்களாக கொண்டு வரதுக்கோ அல்லது ஒரு குறைஞ்சது ஒரு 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 பிச்சைக்கார நிலமை, ஒரு வறுமையான நிலைமையில இருந்து ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு உயர்த்துறதுக்கு நமக்கு என்ன சொல்கிறதுன்னா கண்டிப்பாக ஒரு வசதி வாய்ப்புகள் அந்த இடத்துல நமக்கு ஏற்படும். சாதகமான சூழ்நிலை அரசாங்கத்துக்கும் மக்களுக்கு மத்தியில் ஒரு இணக்கம் ஏற்படும். இத்தனை நாள் பிணக்கம் இருந்தது, எதிர்காலத்தில் இணக்கம் ஏற்படும். அப்படி இணக்கம் ஏற்படும் போது என்ன ஆகும்னா, ஒரு நம்ம அரசாங்கத்துக்கு கூட நிறையா கருத்துக்களை பகிர்ந்து கொள்வாங்க. யார் யார் ஏமாத்துறாங்க, எப்படி எப்படிலாம் நலத்திட்டங்கள் கிடைக்க விடாம பண்ணுறாங்க, நலத்திட்டங்களுக்கு செலவிடுற நிதியில் அதுக்குன்னு ஒதுக்குற பணத்தை எப்படி கொள்ளையடிக்கிறாங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து அதை நம்ம சரி செஞ்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா அதை நம்ம நாட்டிலேருந்து ஊழல் அப்படிங்கிற ஒன்றையும் ஏமாற்று வேலை அப்படிங்கிறதையும் நம்ம முற்றிலுமாக ஒழிச்சு கட்டலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த காணொலியில் நான் சொல்ல வந்த விஷயத்துக்கான நோக்கம். கண்டிப்பாக இந்த விஷயம் நிறைய பேருக்கு புதுசாக இருக்கும். இப்போ இதில் இதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணி நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தேன்னா அது தவறையும் சுட்டி காட்டுங்க. இல்லை சரியாக சொல்லியிருக்கேன் அப்படின்னா நான் மற்றவங்களுக்கு பகிர்ந்து அதை பார்த்துக்க சொல்லி அவங்கள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. இந்த மாதிரியான ஒரு இன்டெலிஜென்ஸில் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு சிஸ்டம் நமக்கு கிடச்சிது அப்படின்னா நம்ம என்னென்ன மாதிரிலாம் அதை பயன்படுத்தி என்னென்ன மாதிரியான ஒரு புதிய விஷயங்கள் வசதி வாய்ப்புகள் நம்ம ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் என் கூட பகிர்ந்துக்கணும் கமெண்ட் மூலமாக, கருத்துக்கள் மூலமாக. கண்டிப்பாக இது என்ன சொல்கிறதுன்னா நான் ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த வித்தியாசமானதையும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, மற்றவங்க கூட ஒரு விவாதம் பண்ணி பாருங்கள், கலந்தாய்வு பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்படி கலந்தாய்வு பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கும் ஒரு இதில் ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் ஆகலைன்னா சப்ஸ்கிரைப் ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது இந்த காணொலி கொடுத்துருந்தீங்கன்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லிங்க. நன்றி, வணக்கம்.